கண்ணியமிக்க மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா முழு மனித சமுதாயத்துடைய துனி ஆகிரத்துடைய அனைத்து நலவுகளையும் அடைவதற்குரிய ஒரு வழிகாட்டலாகத்தான் அல்லாஹ் தீனை தந்திருக்கிறான். தீன் என்பது அல்லாஹ்வுடைய புத்திமதி, அத்தீன் நசீஹா. மனிதர்களுக்கு அல்லாஹ் நலவை நாடியது, அதுதான் தீன் என்று சொல்கிறோம். எல்லா நபிமார்களும் சமூகத்தை முன்னோக்கி தீனை முன்வைச்ச நேரத்துல அந்த தீன தீனி பக்கம் அழைக்கிற விடயத்துல தங்களை ரெண்டு விடயங்களை கொண்டு அறிமுகப்படுத்தினாங்க. உங்களுடைய எல்லா நபிமாரும் சொன்னாங்க, இன்னி இலக்கும் நாசிஹுன் அமீன், நாங்க உங்களுக்கு நம்பிக்கையான சுத்தமான உபதேசம் தான் செய்யறோம், நம்புங்க, இதை உங்களுக்கு நலவு நாடுறது தான், வேற எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை, உங்களுக்கு நலவைத்தான் நாடுகிறோம், நம்பிக்கையானதான் சொல்லுகிறோம். ஒரு விஷயம் சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, லா நஸ்அலுக்கும் மின் அஜ்ர் இன் அஜ்ரி இல்லா அலா ரப்பில் ஆலமீன். உங்கள்கிட்ட நாங்கள் எதையுமே எதிர்பார்க்கல, நாங்கள் எவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தியாகம் செஞ்சு உங்கள்கிட்ட சொல்றேமே, நீங்க என்ன செய்யணும்? எங்களுக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. எதுக்குன்னா அவங்கள்ட்ட எந்த கூலியுமே எதிர்பார்க்கல, எங்களுக்கு கூலி முடிவாயிடுச்சு ரப்புல் ஆலமீன்ட்ட. ரப்புல் ஆலமீன் நல்லா கூலி தருவான், அதை எதிர்பார்த்திருக்கிறோம். சொல்லாத நபிமார்கள் இந்த உழைப்பை செய்யக்கல அதை சொன்னாங்க. கியாம நாள் பரம்பரையிலையும் இதே அமைப்பில் தான் உழைப்பு போய் கொண்டிருக்கும். இந்த உழைப்புடைய தன்மை என்னன்னா மக்களுக்கு நலவு நாடுறதுதான், வேற இதுல வேற தந்திரம் ஒன்றும் இல்லை, ஏமாற்றம் ஒன்றும் இல்லை, வேற சைக்கிளை வேற எண்ணத்தை யோசிச்சு கொண்டு வேற இடத்தை வச்சு கொண்டு இங்க ஒன்று செய்வது இல்லை. அவங்களுடைய நலவு நாடுறது மட்டும்தான். அடுத்த சமூகத்தை இதை செஞ்சு நாங்க சமூகத்துல எங்களுக்கு ஒன்றையுமே எதிர்பார்க்கறதுக்கு இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏன் இல்லை? அல்லாஹ் இதுக்கு யாருமே தர முடியாத கூலியை அல்லாஹ் சுவர்க்கத்தில் முடிவு செஞ்சுக்கிறான். ஆஹ் நீங்க ஒன்றும் தர தேவையில்லை. என்ன அதான் மனித சமுதாயத்துடைய ரெண்டு உலகத்துடைய ஈடேற்றத்துக்குரிய ஒரு அழைப்பு இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மக்களை பார்த்து ஆரம்பத்துல, நான் உங்களை மத்திய இந்த பாடுபடுறது இருக்குது அதை சொல்லதான் விளங்கப்படுத்தினாங்க. நீங்கெல்லாம் உங்களோட வாழ்க்கை எப்படின்னா பாவத்துல தொடர்பாகி போறதுடைய அந்த பயங்கரத்தை சொன்னாங்க. இந்த விட்டில் பூச்சிகள் இருக்குது, அந்த பூச்சிகள் போய் விளக்குல போய் அந்த நெருப்புல தங்களை மாற்றிக் கொள்ளுது, தற்கொலை செய்ய போகல. அதாவது சுகம் ஒன்று இருக்குது, அந்த நெருப்புடைய சொல்ல சுகம், அந்த சுகத்திலே சேர்த்தபடி அழிவு இருக்குது. அவைகளுக்கு அழிவு விலங்குல சுகம்தான் விலங்கினிக்கு, சுகம் கிடைச்ச உடனே அழிஞ்சு போறது. ஆமா, நீங்க எல்லாம் பாவத்துக்கு சின்ன சுகம் ஒன்று இருக்குது, அதில் சேர்ந்தாப்ப அல்லாவுடைய சாபக்கேடு இருக்குது. நீங்க அதை விளங்காம போறீங்க. நான் உங்களை தடுக்கிறேன். எப்படி தடுக்கிறேன் தெரியுமா? வான ஆஹிதும் பி ஹுஜஸிக்கும், நான் உங்களை இடுப்பை பிடிச்சு இழுத்துடுறேன், நெருப்புல விழுந்துடாதீங்க, அது நெருப்பு. அது நீங்க எந்த பாவத்தையும் பக்கம் வேகமா போறீங்களோ, அது நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்குது, ஜொலியா இருக்குது, லேசா இருக்குது, வருமானமா இருக்குது, முன்னேற்றமா இருக்குது, பிரபல்யமா இருக்குது, லேட்டஸ்டா இருக்குது, இதெல்லாம் பாவத்திலே தலைப்புகள். இந்த அலங்காரத்துல பாவம் வந்திருக்குது. வெளியில வந்து பாவம்னு சொல்றதுல, முன்னேற்றம்னு சொல்றது, கவர்ச்சின்னு சொல்றது, இன்பம்னு சொல்றது, ராகத்துன்னு சொல்றது, பொழுதுபோக்குன்னு சொல்றது, லேட்டஸ்ட்னு சொல்றது, எப்படி ஃபேஷன்னு சொல்றது, நாகரிகம்னு சொல்றது, எப்படி ஒவ்வொரு அடையாளங்கள்ல வரும். ஆனா உள்ளுக்கு பாவம் தான் அது. பாவம் என்ன இருக்குது? அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கு, அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கு. இங்க மறுமையில முடிவு என்ன? நரக நெருப்பு இருக்குது. இது ஒண்ணு விளங்காம தான் நீங்க போய் விழுகிறீங்க, அவங்களாம் பிடிச்சு இழுக்கிறேன்னு சொன்னாங்க. எல்லா நபிமார்களும் மக்களை அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி தங்களை அழிச்சு கொண்டாங்க, தாங்க சிரமங்களை சுமந்தாங்க. ஏ நபிமாருடைய பார்வைக்கு விளங்கினுச்சு, அது நரகம் வந்து விளங்கிடுச்சு, போற போக்கு அழிவுண்டு விளங்கினுச்சு. அதனால மக்களுக்கு பின்னாலே போனாங்க, பாதுகாப்பு கொடுக்கறதுக்காண்டி போனாங்க. சரி, அதனால இந்த உழைப்பு ஒரு தெளிவான உறுதியான விளக்கத்துல செய்யப்படுறதா. அதுவும் இலல்லாஹி அலா பசீரத்தின், தெளிவான விளக்கத்தோட உறுதியான எண்ணத்தோட செய்யறோம், யக்கீனோட செய்யறோம். இது ஆக்களை கூட்டுறதுக்கு இல்லை, கிரௌட கூட்டிக் கொள்வோம், எங்களுடைய பெரிய பாட்டி அப்படி ஒன்றுமே இல்லை. என்ன தப்லீக் ஜமாத் ஆக்கள் கூட அப்படி காட்டுறதுக்கு இல்லை. என்ன நபியுடைய கவலை? ஒவ்வொரு மனிதன் நரக நெருப்பிலிருந்து தப்பனும். உலக மக்களை ஏமாத்தி கொண்டிருக்குது. மக்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையுடைய மறுபக்கம் என்னென்று விளங்குதில்லை.
அதை விளங்குறது தான் அழைத்து கொடுத்தாங்க, விடை கொள்ளுங்க. எப்படி விளங்குறது சொல்ல, இது எவ்வளவு பெரிய புத்திசாலியும் புத்தியை கொண்டு விளங்கியலா, எவ்வளவு பெரிய விவேகியும் அவர் விவேகத்தை கொண்டு விளங்கியலா. இது கைபான விஷயம். கைபு விளங்குறது கண்ணுக்கும் விளங்காது, புத்திக்கும் விளங்காது. கண்ணுக்கும் புத்திக்கும் அப்பால இருக்கிறது தான் கைபுன்னு சொல்றது. மறைவுக்கும் மறைவு, அது கண்ணுக்கும் மறைவு, புத்திக்கும் மறைவு. கண்ணுக்கும் படாது, புத்திக்கும் படாது. அவர் அந்த காலத்து புத்திசாலியை சொன்னாங்க, நபி ஒரு பைத்தியாருன்னு சொன்னாங்க. ஏன் நம்மளோட புத்திக்கு படல? புத்திசாலிகளுடைய புத்திக்கு படாத்தினால இதை சொன்னால பைத்தியாருன்னு சொன்னாங்க. உறுதியா சொன்னாங்க, இன்னக்கல்ல மஜ்னூன், சந்தேகம் இல்ல, சத்தியமா உங்களுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, அதுல எந்த உறுதிண்டா, குறைஷிகள் ஒருவன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னா, முஹம்மதே என்ன தெரியும் தானே, நான் ஒரு திறமையான ஒரு ஆள், ஊரிலேயே முக்கியமான ஒரு ஆள், பேச்சு திறமை பெற்றவன், எல்லாம் எந்த விஷயத்தையும் எல்லாம் ஆஹ் முன்னெடுத்து செய்யக்கூடிய நல்ல விவேகமுள்ள ஒரு ஆள். அது மட்டும் இல்லை, வைத்தியத்துறையிலையும் கை சேர்ந்தார். அதுல இந்த ரூஹானி வைத்தியம் இருக்கே, ஜின் பிடிக்கிறது, பேவிசாசி, அதை வேற்றத்துல கை சேர்ந்தார். உங்களுக்கு என்ன நடந்துருச்சு, என்ன வித்தியாசமா பேசுறீங்க, என்ன ஆஹ் ஒரு கடவுள் தான், இது முன்னூத்தி அறுபது இல்லை, எல்லாம் சேர்ந்து ஒன்றத்தான் எல்லாம் சொல்றீங்களே, அவங்களுக்கு ஏதோ நடந்துச்சு, உங்களுக்கு புத்திக்கு படுவதில்லை நீங்க பேசுற விஷயம். அதனால உங்களுக்கு நான் ஒரு வைத்தியம் செய்வேன். என்ன உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, அப்ப இல்லாட்டி ஜின் பிடிச்சிருக்கு, எல்லாம் ஷைத்தான் பிடிச்சிருக்கு, நான் ஒரு வைத்தியம் செய்றேன், அல்லாஹ் உங்களுக்கு குணமளிப்பான்னு சொன்னாங்க. அல்லாஹ் நம்பித்தான் இருந்தாங்க. அபூஜஹலும் அல்லாஹ் நம்பினால் தான், அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் தான். ஆனா அல்லாஹுவை அல்லாஹ் சொன்ன மாதிரி ஏற்றுக்கொள்ளல. அதனால அல்லாஹுவை அவரை ஏற்றுக்கொண்டதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல. பத்ர் யுத்தத்துக்கு வரக்கையில அபூஜஹல் கஅபாவுடைய திரையை பிடிச்சு அல்லாஹ்க்கு தான் துவா செஞ்சுட்டு போன பத்ர் யுத்தத்துக்கு. நபி ஸல்லல்லாஹு துவா செஞ்ச பத்ர் களத்துல இருந்து கொண்டு அல்லாஹ் இன் துஹ்லக் ஹாதிஹில் இஸாபா லம் துஅபத் ஃபில் அர்த், யாரும் சின்ன கூட அழிக்கப்பட்டா உலகத்துல இந்த பூமியில ஒன்ன நினைக்கிறதுக்கு ஒத்தரும் இல்லையே என்று நபி ஸல்லல்லாஹு அங்க இருந்து துவா செஞ்சாங்க. இங்க கஅபாவுடைய திரையை பிடிச்சுக்கொண்டு அபூஜஹல் துவா செய்யறான். அல்லாஹும்ம இன் கான ஹாதா ஹுவல் ஹக் ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத மினஸ் ஸமா என்று அபூஜஹல் துவா செய்றான். அபூஜஹல் அல்லாஹும்மா தான் துவா செஞ்சான். யா அல்லாஹ், இந்த முஹம்மது சொல்றது அது நான் நம்பல, பொய் தானே, அது உண்மையா இருக்குமெண்டா எங்கள் மீது கல்மாரி பொழிய வச்சு எங்களை அழிச்சிருந்து கேட்டான். வந்து ஏ அவனோட புத்திக்கு இவர் சொல்றது பொய்ன்னு தான் பட்டுச்சு. அதெல்லாம் அந்த அளவு உறுதியா துவா செஞ்சான் அல்லாஹ் கிட்ட. அபூஜஹல் அபூஜஹல் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சான், இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் சொல்றது உண்மைண்டா எங்கள் மீது கல்மாரி பொழிய வச்சு எங்களை அழிச்சுன்னு சொன்னான். ஏன்னா இவர் சொல்றது உண்மை இல்லை. ஏன் இல்லை? அந்த புத்திக்கு படுவது இல்லை. நான் புத்திசாலி என்ன? அபூஜஹல் பேர் என்ன? அபுல் ஹிக்கம், ஞானத்திலிருந்து புத்திசாலி, சமூகத்திலே மிகப்பெரிய விவேகி. சொல்ல எந்த புத்திக்கே படுவதில்லை, அப்ப என்ன பேச்சுன்னு சொன்னார். இது உண்மைண்டா எந்த புத்திக்கு படணுமே, எந்த புத்திக்கு படலையே. சரி, இன்றைக்கும் தான் கியாம நாள் வரும் வரை தான் நபுவத்தில் உழைப்பு மக்கள் அவங்களோட புத்தியால் அளந்து பார்க்கிறாங்க. இது இந்த காலத்துக்கு பொருத்தமானதல்ல. அந்த அபூஜஹலுடைய சிந்தனை போக்கு தான் இது. இது நவீன காலம், இது எல்லாம் ஒவ்வொரு அமைப்பில் இன்றைக்கு உலகம் முன்னேறி கொண்டு போகிற காலம். இதுல இந்த உமூமி கஸ்து, இந்த அலைச்சல் வேகத்துக்கிட்ட ஊடு ஊடா தெரு தெருவா இப்படி நபர் நபரா சந்திச்சு, இது இந்த காலத்துக்கு சரி வருமா? எலக்ட்ரானிக் யுகம்பா இது, இன்டர்நெட் யுகம். இன்டர்நெட் யுகம் ஒரு வினாடிக்குள்ளே உலகத்துக்கு செய்தி போகுது. அதுக்குள்ள இது சரி வருமா? சரிப்பட்டு வராது. இதுதான் அபூஜஹலுடைய சிந்தனை போக்கு. இதுதான், இது சரிப்பட்டு வராது. ஏன்? இது சரிண்டா என்ன புத்திக்கு படலையே, நான் எவ்வளவு பெரிய புத்திசாலி. சில இந்த அபூஜஹலுடைய ஏமாற்றம் தான் உலகம் அழியும் வரையிலையும் அந்தந்த காலத்து வரக்கூடிய புத்திசாலிகள் அவரோட புத்தியில போட்டு போறாங்க, பொருந்ததில்லை, கேன்சல் பண்ணிட்டாங்க. அபூஜஹலுடைய போக்கு தான் அது. அபூஜஹல் அல்லாஹ் நம்பினால் தான், ஆனா அது கேன்சல் ஆயிடுச்சு. ஏன் நபி சொன்ன மாதிரி தான் அல்லாஹ் நம்பணும். நீங்க நினைக்கிற மாதிரி அல்லாஹ் நம்பி சரி வராது. நாங்க நாங்க நினைச்ச மாதிரி அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்றது ஈமான் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அல்லாஹ்வை நம்ப சொன்னாங்களோ அப்படி நம்புறதுக்கு தான் பேர் ஈமான். அல்லாஹ்வும் என்ன சொன்னான்? நீ உங்களோட ஈமானை ஏற்றுக்கொள்ளணும்னா ஆமினு கமா ஆமன் சாபாக்கள் ஈமான் கொண்ட மாதிரி ஈமான் கொள்ளுங்க. நீங்க நீங்க அல்லாஹ் பத்தி அல்லாஹ் இப்படித்தான் அப்படி கெஸ் பண்ணி ஏற்றுக்கொண்டதுக்கு அது ஈமான் இல்லை. எங்களை சிந்தனையில இது சரிதானே, இவ்வளவு போதும் தானே, இது மார்க்கம் தானே, சரி நாங்க முடியுங்க, இவ்வளவு மார்க்கம் இவ்வளவு ஈமான், இது சரி சரிதானே, வேற என்ன? இவ்வளவு நாள் இப்படித்தானே முஸ்லீம்கள் இருந்து வந்தாங்க. பிறகு என்ன, எங்களை அனுபவத்தையும் எங்களை புத்தியை வச்சு கொண்டு வரையறுத்து முடிவெடுக்கிறோமே, அதுக்கு பேர் தீன் இல்லை. அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னது பேர் தான் தீன். அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களுக்கு உங்களோட ஈமான் ஈமான் ஆகிறண்டா கமா ஆமன நாஸ், அந்த இடத்துல சொல்லப்படுறதுனா சஹாபாக்கள். சஹாபாக்கள் ஈமான் கொண்ட மாதிரி ஈமான் கொள்ளுங்க. சஹாபாக்கள் ஈமான போல இந்த ஈமான் இருக்கணும். சஹாபாக்கள் ஈமானுடைய தனித்துவம் என்னண்டா, கலிமா சொன்ன உடனேயே வாழ்க்கையின் போக்கு மாறிச்சு, உடனடியா மாறிச்சு. மௌலவி யூசுப் முதல்ல சொல்லுவாங்க, கலிமா என்பது அது வாயால சொல்லல, கல்புல இறங்குறது, கல்புல இருக்கிறது இல்ல, கல்புல இறங்குறது.
கல்புல இருக்கிற கலிமாவுக்கெல்லாம் மூமிங்கள் சொல்ல மறந்துட்டான். நீங்க மூமிங்கள் இல்லைன்னு அல்லாஹ் சொன்னான். கொல்லன் தூமினு, நீங்க மூமிங்கள் சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். கல்புல ஈமான் இருக்குது அவங்களுக்கு. அல்லாஹ் சொன்னான் கல்புல இருக்கிற ஈமானுக்கு மூமின்ற பேரு கொடுக்க வேணாம். குல்லன் தூமினு, நீங்க மூமிங்கள் இல்ல சொல்லலாம். உலகின் கூலு அஸ்லம்னா, முஸ்லீம்கள் சொல்லுங்க, மூமிங்கன்னு சொல்லவானா? நீங்களாம் முஸ்லீம்கள், முஸ்லீம்கள் அது சரி, நீங்க முனாஃபிகள காபிர்கள் இல்ல. ஏன்னா கல்புல ஈமான் இருந்துச்சு. கல்புல ஈமான் இருந்தா முஸ்லீம்கள், மூமிங்கன்னு சொல்லுவானா? மூமிங்கன்னு சொல்றேன்டா கல்புல இருக்கிற ஈமானுக்கு மூமின்னு சொல்லலாம், கல்புக்குள்ள இறங்கின ஈமானுக்கு தான் மூமிங்கன்னு சொல்லலாம். யாரும் புதுசா கண்டுபிடிக்க சாமான இல்ல. வலம்மா எதுகுலில் ஈமானு ஃபீ குலூபிஹிம், அல்லாஹ் சொல்றாங்களா உள்ளத்துல கல்புல ஈமான் இருக்கு, இறங்கல்ல. கல்புல ஈமான் இருக்கு, இருக்கிற ஈமானுக்கு முஸ்லீம்னு சொல்லுங்க, இறங்குற ஈமானுக்கு தான் மூமிங்கன்னு சொல்லணும். அதான் நீங்க மூமிங்கள் இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். ஏன் கல்புல ஈமான் இறக்கல்ல, இறங்கல்ல? ஏன் இறங்கல்ல? நீங்க இறக்கல்ல, அதனால இறக்கல்ல. நீங்க ஈமானை சொல்லிக்கொண்டு கல்புல வச்சு கொண்டு இருக்கிறீங்க. நாங்களும் முஸ்லீம்கள் தான், பள்ளிக்கு வர தொழுகிற குரான் ஒரு நோம்பு வந்தா நாம் படிக்கிறோம், ஹஜ்ஜி செய்யறோம், எல்லாம் செய்யறோம், மூமி நான் முஸ்லீம்கள். அதை சொல்லலாம் யாஜோலஜி நாமன் அந்த முஸ்லீம்களை கூப்பிட்டு சொல்றான், ஈமான் இருக்கிற ஆக்களை கூப்பிட்டு, ஈமான் இருக்கிற ஆக்களை அல்லாஹ் கூப்பிடுறான். யாஜோலஜி நாமனும் ஈமான் கொண்ட மக்களே என்று அல்லாஹ் கூப்பிட்டு, ஈமான் கொண்ட மக்கள் யாரு? கல்புல ஈமான் இருக்கிற ஆக்கள். அவங்களை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு இன்னொரு வேலையை இருக்கு, என்ன தெரியுமா? ஆமினு, இந்த கல்புல இருக்கிற ஈமான இறக்கி கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இது வந்து சமூக சேவை இல்லை. கல்புல ஈமான இறக்கிற முறைக்கு சமூக சேவையோ எக்ஸ்ட்ரா செய்யற வேலையோ இல்லை. எப்படி எல்லாம் தொல்லுங்கன்னு சொல்றானோ, நோம்பு பிடிங்கன்னு சொல்றானோ, ஹஜ்ஜி செய்யுங்கன்னு சொல்றானோ, திக்ர் செய்யுங்கன்னு எல்லாம் கட்டளைறானோ, ஆமினு என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. என்ன கட்டளை அது? ஈமான் கொண்ட மக்களே, உங்களோட ஈமான கல்புல இறக்கி கொள்ளுங்க. கல்புல இருக்கிற ஈமான் போதாது, இறக்கிற ஈமான் தேவை. இல்ல கல்புல ஈமான் இறங்கினாத்தான் ஈமான பவர் வெளியாகும். இருக்கிற ஈமானுக்கு அவ்வளவு பவர் இல்லை. ஈமான பேர் இருக்கும், சாதாரணமா ஒரு முஸ்லீம் என்ற அடையாளம் இருக்கும், சிறுக்கிலிருந்து தப்பிக்கொள்வார், நிரந்தர நரகத்தை தப்பிக்கொள்வார். நரகத்தை தப்ப மாட்டார், நிரந்தர நரகத்தை தப்பிக்கொள்வார். நரகத்துக்கு போய் சில கோடி வருஷங்கள், ஆயிரம் கோடி இரண்டாயிரம் கோடி வருஷங்கள் இருந்துட்டு திருப்பி வந்துடுவார். கல்வியில் ஈமான் இருக்க இருக்கிறது என்பதனால சொர்க்கத்துக்கு வருவார். எப்ப வருவார்? இறங்கலையே, இறங்காதத்தினால நரகத்துக்கு போகத்தான் ஆகணும். அவன் கொஞ்சம் காலம் இருக்கணும். கொஞ்ச காலம் உண்டா? ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி வருஷங்கள் இருந்து கொண்டு வரணும்.
இறக்கல்ல, அது அல்லாஹ்வுடைய கட்டளை. அது ஈமான கல்புல இறக்குங்க என்பது. சொல்ல இறக்குறது பேர் தான் முஜாஹதான்னு சொல்றது. அதுவும் அல்லாஹ் சொல்லித்தராங்க. அல்லாஹ் சொல்றாங்க, அது உங்களுக்கு வியாபாரம் சொல்லித்தாருன்னு எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா வியாபாரம் எல்லாருக்கும் விளங்கும். முஜாஹதா என்பது மக்களுக்கு விளங்காது. மக்கள் சொல்லுவாங்க, நாங்கள் தொழுகிறோம், நோம்பு வைக்கிறோம், ஹஜ்ஜி செய்கிறோம், உம்ரா செய்கிறோம், சதக்கா செய்கிறோம், இரவில் தஹஜ்ஜத் தொழுகிறோம், திக்ர் செய்கிறோம், குர்ஆன் ஓதுறோம், இனி எங்களை விஷயம் முடிஞ்சுதானே, இனி என்னத்தை மற்ற தேவையில்லாத பிரச்சனை நமக்கு என்னத்துக்கு அப்படி இல்ல. முஜாஹதா செய்யுங்க என்றா முஜாஹதா விளங்காதாக்களுக்கு. ஆனா அல்லாஹ் தஆலா விளங்குன ஒரு விஷயத்தை வச்சு விளங்கப்படுத்துறான். என்ன விளங்குன விஷயம்? சின்ன பிள்ளைங்க விளங்குன விஷயம்தான் வியாபாரம். பாருங்க, சின்ன பிள்ளை கடை வச்சு விளையாடுது, கடை வச்சு இந்த இலையில பிச்சு காசுண்டு கொடுத்து, மண்ணெல்லாம் பேப்பர்ல அடிச்சு அரிசிண்டு கொடுத்து, சின்ன பிள்ளை நாலு வயசு பிள்ளை விளையாடுது. ஏன்னா அந்த பிள்ளை வியாபாரம் தெரியும், வியாபாரம் விளங்கிருச்சு. சின்ன பிள்ளைங்க விளங்கின விஷயம் தான் வியாபாரம். அதாவது சின்ன பிள்ளைக்கு விளங்கப்படுத்துறமா விளங்கப்படுறான். அல்லதுல்லுக்கும் அலா திஜாரத்தின், அல்லதுல்லுக்கெல்லாம் முஜாஹதத்தின்னு சொல்லல. உங்களுக்கு முஜாஹதா சொல்லி தரட்டா? முஜாஹதா தானே விளங்காத ஒரு மயக்கமான விஷயம், அதனால அதை சொல்லல. நீங்க சின்ன பிள்ளைகளையும் விளங்குன ஒரு விஷயம் இருக்கே, என்னது வியாபாரம்? அதான் அல்லதுல்லுக்கு அலா திஜாரத்தின், வியாபாரம் வியாபாரம் பண்ணி சொல்லி தரட்டா, வியாபாரம் பண்ணி சொல்லி தரட்டா என்ன எல்லாரும் ஒழிப்பாங்கோ வியாபாரம். அந்த வியாபாரத்துடைய லாபம் என்ன? துஞ்சிக்குமின் அதாபின் அலி. சொல்லுவாங்க, வியாபாரம் பண்ணி சொல்லி தரட்டா, ஒவ்வொரு மாசமும் ஒன் மில்லியன் கிடைக்கும். ஒன் மில்லியனா ஒவ்வொரு மாசமுமா? ஓ, உலகம் துஞ்சிக்குமின் அதாபின் அலி. இந்த வியாபாரத்துடைய ப்ராஃபிட் என்ன தெரியுமா? நரக விடுதலை கிடைக்கும். சொல்ல நரக விடுதலையுடைய பெருமதி என்ன? கியாமத்து நாளையில நரக விடுதலைக்காக வேண்டி ஒரு மனிதன் எவ்வளவு கொடுக்க ரெடியாகுவான்னு சொன்னா, அவனத்துல மில் உல் அல்லி தஹபன், இந்த பூமி நிறைய தங்கம் இருந்தா, பூமியை தங்கத்தால நிறைச்சா எவ்வளவு வரும்? கை நிறைய தங்கம். இந்த கை நிறைய தங்கத்தை அப்படி அள்ளுனா எத்தனை கிலோ வரும்? ஒரு அஞ்சாறு கிலோ வருமா? ஒரு பத்து கிலோ வரும். கை நிறைய தங்கம். அப்ப எத்தனை கோடி ரூபா அது? கை நிறைய தங்கம் எத்தனை கோடி ரூபா வரும்? நாற்பது கோடி வருமா? கை நிறைய தங்கம். சகன் நிறைய தங்கத்தை எடுத்தா, ஒரு சகன் நிறைய தங்கத்தை எடுத்தா, அப்படி வீடு நிறைய தங்கம் போன இல்ல, இந்த பூமி நிறைய தங்கம். கை நிறைய தங்கம் என்றா தங்கத்தில் எவ்வளவுன்னா இந்த அளவு உயரத்துக்கு வரும். இந்த உயரத்துக்கு போகாது, பரப்புற அளவுக்கு தான் உயரம் வரும். என்ன சக நிறைய தங்கம் என்றா எப்படின்றா அது இந்த உயரத்துக்கு வரும். குமிச்சா பூமி நிறைய தங்கம்னா எவ்வளவு உயரத்துக்கு போகும் அது?
அப்ப எத்தனை கிலோ தங்கம் வரும்? மில் உல் அர்தி தஹபன், இந்த பூமியை தங்கத்தால நிறைச்சி அது ஒருவனுக்கு சொந்தமானாலும் நரக விடையிலிருந்து தப்புறத்துக்கு வலவிஃப்ததோ பிஹி, அப்படியே குடித்து போட்டு தப்புறது லாபமா கருதுவாங்க. பூமி நிறைய தங்கம், அவனை தங்க கடையை அப்படியே கொடுக்கல, அவன் நகைக்கடையை அப்படி கொடுக்க அது இல்ல, பூமி நிறைய தங்கமாகி அது ஒருவனுக்கு சொந்தமாகி நரக விடுதலை கிடைக்கல அவருக்கு. அவர் உலகத்துல செஞ்ச முயற்சி என்ன? துனியால முன்னேறி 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 அவ்வளவு வேகமா உழைச்சி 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 அவர் உழைப்புல பொருளாதாரத்துல கொடிகட்டி பறந்து என்ன செஞ்சார்? பூமி நிறைய தங்கத்தை சொந்தமாக்கி கொண்டார். எவ்வளவு பெரிய சாதனையா இருக்கும். அவன் வேலைக்கு போனவன் துபாயிலையும் கடை ஒன்று சொந்தமா வாங்கி அதுல பிராஞ்சு குவைத்திலையும் திறந்து அப்படின்னு சொல்ல எவ்வளவு கெட்டிக்காரன், ஒரு சாதனை தான் அது. ஒரு சாதனை. கடை கடை சொந்த சொந்தமா கடை வாங்கியிருக்கான் துபாயில, அதுல பிரான்ச் இங்கால போட்டு வைக்கிறான், கட்டாலையும் போட போறானாண்டா சாதனைன்னு சொல்லுவோம். நல்லா சொல்றாங்க. என்ன சாதனை தெரியுமா அவர் செஞ்சது? அவர் பொருளாதாரத்துல முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு வினாடிக்கு வினாடி தந்த புத்தி அப்படியே அழிச்சு உழைச்சு பூமி நிறைய தங்கம் அவனுக்கு சொந்தம். எவ்வளவு பெரிய சாதனையா இருக்கு, எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருக்கு, எவ்வளவு பெரிய பாக்கியசாலியா இருக்கு, எப்படி உழைப்பாளியா இருக்கும், எப்படி திட்டமா இருக்கும். என்ன பேசலாம், எவ்வளவு பேசலாம். ஆனா அவருக்கு இந்த பூமி நிறைய தங்கத்தை சொந்தமாக்குறதுல பிஸியா இருந்ததுனால நரக விடுதலை மிஸ் ஆயிடுச்சு. அதான் ஒரு கடையை ரன் பண்ணக்குள்ளே நரக விடுதலை மிஸ் ஆகுது. ஒரு ஜொப் ட்ரை பண்ணி அந்த இதுக்கு அடையிறதுக்கு போனதுலயே நரக விடுதலை மிஸ் ஆகுது. இந்த பத்து பிள்ளைகளை குடும்பத்தையும் பராமரிக்காம டப் லெவல்ல வாழ வைக்கிறன்னு போனதே நரக விடுதலை மிஸ் ஆகுது. இப்ப பூமி நிறைய தங்கத்தை ஒருவன் சொந்தமாக்குறதுல பிஸி ஆகுனா நரக விடுதலை மிஸ் ஆகும் தானே. இப்ப அதுக்கு என்ன செய்யறது? அவன் அவ்வளவு தங்கத்தையும் கொடுத்துட்டு தப்புறத்துக்கு முயற்சிப்பான். அல்ல சொன்னா அது பெருமதி இல்லாம போய்த்திரும். அது பெருமதி இல்லை. அவை விளங்குத நரக விடுதலை பெருமதி என்னண்டு. அடுத்து அந்த வியாபாரம் பண்ணி செய்யுங்க, அந்த நரக விடுதலை அவங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கணும், ஒண்ணும் கொடுக்க தேவையில்லை. அந்த நரக விடுதலை அதுல பெருமதி இவ்வளவு. ஆனா அந்த நரக விடுதலை இந்த வியாபாரத்துல உங்களுக்கு கிடைக்கிற லாபம். சரி, வியாபாரம் எப்படி செய்யறது? தூமினுன பில்லாஹி வரசூல், எல்லாம் வியாபாரம் செய்யலாது, அதுல லைசன் வேணும். வியாபாரத்துக்கு கடைக்கு வந்து கேட்க பார்க்கலாம் இல்லையா, லைசன் யோ இந்த போட்டிக்கு லைசன் எடுத்துக்கலாம். இல்லை உங்களோட கடைக்கு லைசன் இல்லையே, இங்க ஆர்பிஆர் திறக்க இயலாது, லைசன் அங்க. நீ இறைச்சி கடை திறக்க இயலாது, லைசன் அங்க. லைசன் தான். அதுதான் இதுக்கு லைசன் இருக்கு. என்ன லைசன்? அது மூமினா இருக்கு. தூமினுன பில்லாஹி வரசூலிஹி, அல்லாஹ்வையும் ரசூலையும் உறுதியா நம்புன ஒரு ஆள் மட்டும்தான் வியாபாரம் செய்யலாம், மற்ற எல்லாருக்கும் அனுமதி இல்லை.
எப்படி வியாபாரம் செய்ய? துஜாஹிதுன ஃபீ சபீலில்லாஹ். அந்த வியாபாரம் முஜாஹதா, தன்னை அப்படி அழிச்சு கொள்றது, படாத பாடுபடுறது. ராகத்துக்கு இது கிடைக்காது, ராகத்தான வழியில இது செய்யலாது, படாத பாடுபடுறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்தை சொல்லி காட்டல, செஞ்சு காட்டினாங்க. எவ்வளவு செஞ்சு காட்டினாங்க? அல்லாவை நிப்பாட்டினா, நபியை நிப்பாட்டுங்க. பல அல்லக பாஹியுன் நஃப்ஸக, நீங்க உங்களை அழிச்சு கொள்ள வேணாதே என்ன நிப்பாட்டினாங்க. காலம் கொடுத்து, நேரம் கொடுத்து, உடம்பை கொடுத்து, ஆரோக்கியத்தை கொடுத்து, எல்லாம் கொடுத்து, உயிரையே விட்டுக்கிறது, மாச்சு கொள்ற அளவுக்கு மாமா செல்லாம் போயிட்டாங்க. அல்லாஹ் நிப்பாட்டினா நபியே, எந்த அளவு போக வேணாம், நிப்பாட்டுங்க. நிப்பாங்க. தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா, இறக்கம் அல்லாஹ் கூப்பிடுறான் தாஹான்னு கூப்பிட்டு இந்த குர்ஆன் உங்களுக்கு இறக்கினது உங்களை சிரமப்படுத்துறதுக்கு இல்லை. நீங்க முஜாஹத்தான சிரமத்துல உச்சகத்தை போயிட்டீங்க, நபி உங்களை சிரமப்படுத்துறீங்க நோக்கம் இல்லை. முஜாஹதா செய்யணும். எப்படி முஜாஹதா செய்யறது? அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும், உங்களோட பணம், வேற ஆளும் தார பணத்தை சரி வராது, எங்க இருந்து வார பணத்துக்கு சரி வராது. உங்களோட பணம் உங்களோட கையால உழைச்சி எந்த பணம் இருக்கே அதுல இருந்து கொண்டாங்க எவ்வளவு நேரம். அன்ஃபுசிக்கும், உங்களோட ஆயுள் வரணும். நீங்க காசை கொடுத்து ஆக்களை கூட்டிட்டு போங்கன்னு சரி வராது, இல்ல வாராக்களுக்கு காசை கொடுத்து சரி வராது. உங்களோட பணத்தை எடுத்து நீங்களே வரணும். இவரும் சொல்றார், சொல்றான் ஸாலிக்கும், உங்களை தான் சொல்றோம், வேற யாருக்கும் இந்த செய்தி. ஸாலிக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு விழிச்சு சொல்றான், ஹைருல் லக்கும், உங்களுக்குத்தான் ஹைர், யார யாரையும் பார்க்க வேணாது, உங்களுக்குத்தான் ஹைர் சொல்லிவிட அல்லாஹ் முடிக்கிறான். இன் குந்தும் தஅலமூன், உங்களுக்கு அறிவு இருந்தா விளங்கும்னு அல்லாஹ் சொல்றான். இதை விளங்குறதுக்கு பேர் தான் இல்முன்னு சொல்றது. ஒரு ஆளுக்கு இவ்வளவு சொன்னது விளங்கிட்டுண்டா திஜாரத்து நல்லா சொல்லி கடைசியில ஹைர்னு முடிச்சானே, இவ்வளவு விளங்குறதுக்கு பேர் தான் இல்முன்னு சொல்றது. அது விளங்கலன்னா நீ இல்மை விட்டு மஹரூமா பேச்சுங்க. அது உங்களோட அது உங்கள்ட்ட உங்கள்ட்ட இருக்க சாமான இல்முன்னு சொல்ல இயலாது. உங்கள்ட்ட இருக்கிற அறிவுன்னு சொன்னா இது விளங்கணும். இந்த விளங்கலண்டா அறிவில்லை, அல்லது அந்த அறிவுல நூறு இல்லை, வீணா போயிடுச்சு. அதனால முழு மனித சமுதாயத்தை நரகத்திலிருந்து காப்பாற்றுற உழைப்பு. எப்படி காப்பாற்றப்படுவோம் மக்கள்? நான் காப்பாற்ற வாரீங்களா கூப்பிடுறோம் இல்ல சோலே, நரகத்திலிருந்து காப்பாத்துறதுக்கு அல்லாஹ் தான் காப்பாற்றணும். அல்லாஹ் பக்கம் போங்க, அல்லாஹ் அழைக்கிறான், அல்லாஹ் பாதுகாப்பு தருவான், அல்லாஹ் தருவான். அல்லாஹ் பக்கம் வாங்க, அல்லாஹ் பக்கம் வாங்க, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையும் பக்கம் வாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைகளையும் பக்கம் வாங்க என்ற அழைப்பு தான் இது. நாங்க அல்லாஹ்வுடைய இணைகிறது, மக்கள் அல்லாஹ் பக்கம் அழைக்கிறது, இணைக்கிறது.
அதனால நபிமார்களுடைய உழைப்பின் தொடரில் உம்மத்து கிடைத்த பாக்கியம் தான் இது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாம நாள் வரும் மனித சமுதாயத்துக்குரிய பொறுப்பை கொடுத்து அனுப்பினார். ஸல்லல்லாஹு அலைஹி பின்னால் இன்னும் நபி இல்லை. அல்லாஹ் நபி தேவையில்லை, நபி தேவையில்லை. ஏன் தேவையில்லை? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதும், அவர் மௌத்தானாலும் பரவாயில்ல போதும். ஏன் தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்பு செஞ்ச விதம் இருக்குது. நபிக்கு பின்னால நபியுடைய உழைப்பை பாதுகாக்கின்ற ஆற்றலும் விளக்கமும் இந்த உம்மத்துக்கு இருக்கு. அதனால ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து எல்லாம் பேசக்கல பேசி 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 வந்து நிறைய பேசிட்டு சொன்னான், வஹும் கல் அம்பியா, இந்த உம்மத் நபிமார்களை போல நல்லா சொன்னான். சும்மாக்கள் இல்லை, சாதாரணாக்கள் இல்லை, வஹும் கல் அம்பியா, நபிமார்களை போல நல்லா சொன்னான். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துல எல்லாம் இந்த உம்மத்தை பத்தி பேசி பேசி வந்தெல்லாம் சொன்னான், அவர்கள் கியாமத்து நாளையில் வருவாங்க. ஹத்தா ஜாஊனி நூறுஹும் மிஸ்ல நூரில் அம்பியா உஜூருஹும் மிஸ்ல உஜூரில் அம்பியா, இந்த உம்மத்துக்கு நான் கூலி கொடுப்பேன், நபிமார்களை கொடுக்கிற மாதிரி கூலி கொடுப்பேன். இந்த உம்மத்துக்கு நபிமாருடைய நூர் பிரகாசத்தை போல இந்த உம்மத்துக்கு பிரகாசம் கொடுக்கப்படும். இந்த உம்மத்துடைய முகம் ஜொலிக்கும், அந்த நபிமாருடைய முகம் ஜொலிக்கிற மாதிரி ஜொலிக்கும். நபிமாருடைய அணியில் அவர் கதிரை போடப்படும் காரணத்துக்காக வேண்டி அல்ல நபிமார்களுக்கு ஒப்பாக்குறான். இந்த உம்மத்துக்குடைய சிறப்பம்சம் அது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எல்லாம் பேசினான். பேசி பேசி எல்லாம் சொன்னான். ஈசா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து எல்லாம் சொன்னான், ஈசாவே கடைசி நபி ஒன்று வருவார், ஒரு அகமது முகமதுன்னு சொல்லப்படும். அவர் என்ன கோபிக்க மாட்டார், அவரை நான் கோபிக்க மாட்டேன். அவர் தர தவறிழைப்பதற்கு முன்னாலே அவரை நான் மன்னித்து விடுவேன். அவருக்கு ஒரு உம்மத் கொடுக்கப்படும், அவருக்கு ஒரு வேதம் கொடுக்கப்படும். அந்த வேதத்தில் யாரெல்லாம் தூபா லிமன் சமிய கலாமு அத்தா, அந்த வேதத்தை யாரெல்லாம் கேட்டு வழிபடுறாங்களோ அவர்கள் சுப சோபன்னு எல்லாம் சொன்னான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யாரெல்லாம் என்ன தூபாண்டா என்னன்னு கேட்டான். அல்லாஹ் சொன்னா, தூபாண்டா சஜரத்துன் ஃபில் ஜன்னா கரஸ்துஹா பியதைய, அது சுவர்க்கத்தில் ஒரு மரம், அது எந்த கையாலேயே நட்டினேன், அதிலிருந்து நீர் ஊற்றொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற மரத்திலிருந்து அது பாலை விட சுவையானது, தேனை விட இனிமையானது, கஸ்தூரியை விட மனமானது அப்படின்னு நிறைய எல்லாம் சொல்லிட்டே போனான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டா, யாரெல்லாம் கொஞ்சம் தாவையும் குடிக்கிறதுக்குன்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, ஈசா ஹராமுன் அலன் நபியீன், அது இப்ப நபிமார்களுக்கு ஹராம். ஹத்தா யஷ்ரப மின்னா ஹாத நபி உம்மி, இந்த உம்மி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிக்கும் வரையில மற்ற எந்த நபியும் குடிக்கிறது ஹராம் ஆகும். முஹம்மது ஸல்லல்லாஹு குடிச்சு ஸ்டார்ட் பண்ணது பிறகுதான் எந்த நபியும் குடிக்கலாம். சொல்லிப்பட அல்லாஹ் தஆலா உம்மத்தை இணைச்சான். ஹராம் அலா ஜமீ உமம், அதே போல எல்லா உம்மத்துக்கும் அது ஹராம். ஹத்தா தஸ்ரப மின்ஹா உம்மத்து ஹாத நபி உம்மியே, இந்த உம்மி நபியுடைய உம்மத் வந்து குடிக்கும் வரையில எந்த உம்மத்தும் குடிப்பது ஹராமாக்கப்பட்டிருக்கின்றன.
அல்லாஹ் இந்த உம்மத்துடைய சிறப்பை உயர்த்தி வைத்திருக்கிறான். ஏன்? நபிக்கு பின்னால நபியுடைய உழைப்பை தன்னுடைய உழைப்பாக பொருட்படுத்த பாக்கியம்தான், வேற ஒன்றுமே இல்லை. உலகத்துல தீன் போய் சேரணும், ஈமான் போய் சேரணும், ஹிதாயத் போய் சேரணும். இல்லைன்னா மக்கள் நஷ்டமடைஞ்சிருவாங்க, நலவுகளை இழந்துருவாங்க, நரகவாதிகளா பேத்துருவாங்க. ஆனா சஹாபாக்கள் அதனால அந்த பொறுப்பை சுமந்தாங்க. எப்படி சுமந்தாங்கன்னா, துனியாவில எல்லா சுமைகளையும் அப்படி தூக்கி வீசிட்டு இந்த பொறுப்பை மட்டும் சுமந்துட்டு போனாங்க. எங்களுக்கு வேற ஒரு பொறுப்பு தான் பொறுப்பு. எதுவரை போனாங்கன்னா அவங்களோட கபரு வரையும் போனாங்க. அடுத்தாக்கள் ஊ-, ஊடு வர போகல, அடுத்தாக்கள் ஊரு வர போகல, அவங்களோட கபரு வரையும் போனாங்க. கபர் எங்க இருக்குது? ஆப்பிரிக்காவில் இருக்குது, ஐரோப்பால இருக்கு, இங்க ரஷ்யாவில் இருக்குது, மெட்ராஸ்ல ஒரு கபர் இருக்குது சாபிட தமிம் அன்சார் என்பது. பஞ்சகூர்னு அஞ்சு கபர்ல ஒரு ஊர் ஒன்று இருக்கு பாகிஸ்தான்ல. பெஷாவர்ல ஒரு கபர் ஒன்று இருக்குது சாபிட. கபர் வர கடியும் போனாங்க. ஏண்டா இதை விட பொறுப்பு ஒன்று கிடையாது, இந்த பொறுப்பை விட பொறுப்பு ஒன்று கிடையாது எடுத்தாங்க. ஏன்? நபியுடைய பொறுப்பு, நபியுடைய வேலையை நாம் எங்களுடைய வேலையா செய்வோம். அல்ல அதுக்கு உயர்ந்த நன்மாரா எங்களை கூலிகளை வச்சிருக்கிறார். சில இதை நாங்க படிச்சு கொள்ளத்துக்கு விளங்கிக் கொள்ளத்துக்கு தான் அல்லாட பாதை வழியாக பயிற்சிக்காக வந்து எந்த நிலையில இருக்கிறோமோ அடுத்த நிலையில இதை நாம கொஞ்சம் படிப்படியாக முன்னேறது, கொஞ்சம் கொஞ்சமா செய்யறது. ஒவ்வொரு எட்டு எட்டா வச்சு எட்டாத தூரத்துக்கு போய் சேர்ந்துருவோம். நல்லா வழி நடத்துவாங்க, கொண்டு சேர்ப்பாங்க. உம்மி சமுதாயம் எழுதவும் தெரியா, வாசிக்கவும் தெரியா, உலகத்தை திருப்பிட்டாங்க, வடிச்சு உலகத்துல போக்க திருப்பிட்டாங்க. மேவாத்திகள் ஒன்றும் தெரியாத கூட்டம் உலகத்துக்கு வழிகாட்டிட்டாங்க இந்த உழைப்பை கொடுத்துட்டு போய். சில அதனால அல்ல யாரெல்லாம் கை வைப்பாங்களோ அல்ல அவர்கள் கைவிட மாட்டான். நபியுடைய கவலை, நபியுடைய உழைப்பு, நபியுடைய பொறுப்பு, முஹம்மது ஸல்லல்லாஹு மீது வந்து முஹப்பத்தினால நாம் அதுல கை வச்சிருவோம். இது வேற யாரையும் வேற இல்லை, யாரோ கொண்டு வந்த வேற இல்லை. நபி அவர்கள் தன்னை அழிச்சு கொண்ட வேலை, தன்னை அப்படி முழுமையா ஈடுபடுத்தின வேலை, சிரமங்களையும் கஷ்டங்களையும் சுமந்த மைதானம், உம்மத்தை பாதுகாக்கிறதுக்கென்று உழைச்ச வேலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி மஹப்பத் கல்புல இருக்கி, அந்த மஹப்பத்தின் தொடர்புல நாங்க கொஞ்சம் இதுல கை வச்சிருவோம். கை வச்சிட்டோம்டா அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். சில தயாராமா இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் பாதையில் அவசரமா.